வணக்கம். இன்னைக்கு திருக்குறளில் வறியார்க் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீர துடைத்து என்கின்ற குறளை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இதனுடைய பொருள், தேவைகள் இருக்கக்கூடிய, தன்னால் எதையும் திரும்ப கொடுக்க இயலாது என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு எதையும் திரும்ப எதிர்பார்க்காமல் கொடுப்பதே ஈகை எனும் அறமாகும். மற்றவையெல்லாம் திரும்ப பெறும் கடனே ஆகும். பொதுவாக ஒருத்தருக்கு ஒன்று கொடுக்கணும் செய்யணும் அப்படின்னா எதையும் எதிர்பார்க்காம செய்து பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு நிறைவு இருக்கும். இதுவே ஏதேனும் ஒன்றை கைமாறு கருதி செய்கிறோம், அதாவது எதிர்பார்த்து செய்கிறோம் அப்படின்னா ஒருவேளை அவங்க நமக்கு திரும்ப த செய்யலை அப்படின்னாவோ திரும்ப கொடுக்கலை அப்படின்னாவோ நமக்கு மனசங்கடங்கள் ஏற்படும். அதனால் தன்னால் திரும்ப எதிர்பார்க்காம ஒன்றை கொடுக்க முடியுமா அப்படின்னும் ஒரு நிமிஷம் யோசிங்க. கொடுக்க முடியும் அப்படின்னா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதீங்க. திரும்ப எதிர்பார்க்காத உதவிகளை செய்கிற அளவுக்கு கடவுள் நமக்கு கொடுத்திருக்காருன்னும் சந்தோஷப்படுங்க. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், தக்க சமயத்தில் தலை நிமிரவும் செய்யும். நன்றி, வணக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்னுடைய இந்த அண்ணகாரன்பேட்டை ரோஜா என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.